Hi friends, welcome to K B C Samaiyal. உங்கள் வீட்டில் பீஃபும் பாஸ்தாவும் இருந்துச்சு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இது நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வந்ததுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வந்து வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துப்போம். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மட்டன் மசாலா, அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மசாலா பொருட்களையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து தொக்கு மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இது சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் வந்து பீஃப் எலும்பு வந்து எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாக எலும்பு மட்டும் தான் இருக்கும். இப்போ அதை வந்து இதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துட்டேன். நீங்கள் கறியாக கூட சேர்க்கல. நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக எலும்பு மட்டும் தான் சேர்த்து செய்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம சேர்த்துருக்க அந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே அந்த எலும்போடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். அதனால கொஞ்சமாக வந்து எலும்பு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்கு. இப்போ நம்ம குக்கரை வந்து மூடிடலாம். ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் வந்து போட்டு எடுத்துப்போம். இப்போ ஒரு எட்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ எலும்பு எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். கொஞ்சம் தண்ணியும் வந்து இருக்கணும். அப்போ தான் பாஸ்தா வேகிறதுக்கு கரெக்டாக வந்துருக்கும். இப்போ நம்ம பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பென்னி பாஸ்தா வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த பாஸ்தாக்கு பதிலாக மேக்ரோனி இல்லை நூடுல்ஸ் இல்லை மேகி எதுனாலுமே வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறனால கொஞ்சமாக வந்து எடுத்துருக்கிறேன். நான் செய்கிற அளவில் வந்து ரெண்டு பேர் வந்து சாப்பிட்லாம். இதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் குக்கரை வந்து மூடிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுப்போம். விசில் வந்துருச்சு, திறந்து பார்ப்போம். திறந்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்தா வந்து நல்லா முக்கால் வாசி நல்லாவே வெந்துட்டு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட் நல்லா லிக்யூடியாக இருந்துச்சு, இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி இருக்குது. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து அப்படியே வந்து நல்லா விட்டுப்போம். ரொம்ப வந்து கலரி விட்டுட்டே இருக்காதிங்க. பாஸ்தா எல்லாமே வந்து நல்லா மசிஞ்ச மாதிரி ஆயிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக வந்து கட் ஆகணும். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நல்லா வெந்துட்டு இப்போ இது கூட வந்து ஃபைனலாக வந்து நான் வந்து இந்த மேகி மசாலா வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் சேர்க்க தேவையில்லை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துப்போம். இந்த மாதிரி ஃபைனலாக வந்து இந்த மாதிரி மேகி மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்ட்ட மேகி மசாலா இல்லைன்னா சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கும்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான பீஃப் போன் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஏற்கனவே பாஸ்தா ரெசிபி போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.